மக்களே, மக்களுக்கு மக்களே அனைவருக்கும் வணக்கம். குறிஞ்சி பாட்டுல கபிலர் சொன்ன தொண்ணூத்தி ஒன்பது வகையான மலர்களை வந்து அடுத்தடுத்த பகுதிகளில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இறுதி பகுதியில நம்ம இருக்கோம். எண்பத்தி ஒன்றாவது மலர்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் சிந்துவாரம், இதுதான் எண்பத்தி ஒன்றாவது மலர். செந்தூரம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, சிந்துவாரம். சரியா? இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருநொச்சி பூ. பூ வந்து நீல கலர்ல, ஒரு இளநீல கலர்ல இந்த பூ இருக்கும். இதுதான் சிந்துவாரம் அப்படிங்கிறது. போருக்கு சென்ற வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த கருநொச்சி பூவை தலையில சூடிப்பாங்க. அப்படி தலையில சூடிட்டாங்க அப்படின்னா வெற்றி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். வெற்றியினுடைய அடையாளமாக அப்பெல்லாம் சூடிய பூ தான் இந்த நொச்சிப்பூ, அதாவது சிந்துவாரம். தும்பை, தும்பப்பூ போல மனசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வெள்ளை நிறத்துக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு ஒரு வெள்ளை நிறம் உண்டு அப்படின்னு சொன்னா அது இந்த தும்பை நிறப்பூ தான். அவ்வளவு ஒரு அழகான வெள்ளை நிறம். இந்த தும்பை செடி இருக்கு பாருங்க, இந்த மண்ணுல தான் நான் வளருவேன், இல்ல வண்டல் மண்ணுல தான் வளருவேன், இல்ல செம்மண் இருந்தா தான் நான் வளருவேன் அப்படிலாம் எந்த பாகுபாடுமே இந்த தும்பை பூவுக்கு கிடையவே கிடையாது. எல்லா மண்ணிலையும் இந்த தும்பை செடி வளரும். ரொம்ப அழகான வெள்ளை நிறத்திலான ஒரு பூ. அந்த செடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சின்ன அளவுல தான் அந்த செடியுமே இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த தும்பையை வந்து பொதுவா ஒரு செடியை ஒரு பெயர்ல குறிப்பாங்க. ஆனா இந்த தும்பையை வந்து பல பெயர்ல குறிப்பாங்க. கருந்தும்பை, கசப்பு தும்பை, சிறுந்தும்பை, பெருந்தும்பை, பேய் தும்பை, இன்னும் நிறைய தும்பை பெயர்கள் இந்த தும்பை செடிக்கு உண்டு. ஆஹ் துழாய், துழாய் அப்படிங்கிறது வந்து என்னன்னா கருந்துளசி. பொதுவா வெள்ளை துளசி, கருந்துளசி ரெண்டுமே உண்டு. அதுல இந்த கருந்துளசி தான் துழாய். சரியா? இந்த துழாய்க்கு உள்ள சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் இப்ப வீடுகள்ல நம்ம வெள்ளை துளசியை தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா கருந்துளசிக்கு தான் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்கு. இப்போ குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா எடுத்து காய்ச்சி கொடுப்போம்ல, அதுக்கு இந்த துளசியை விட இந்த கருந்துளசியை பயன்படுத்தணும் அப்படின்னா அதிகப்படியான ஒரு நோய் நிவாரணி அப்படிங்கிறது இந்த கருந்துளசியில இருந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது தோன்றி. தோன்றி அப்படிங்கிறது செங்காந்தள் பூ இருக்கு இல்லையா, இந்த செங்காந்தள் பூவும் வெண்காந்தள் பூவும் கலந்த ஒரு கலவை தான் இந்த தோன்றி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா காந்தள் பூவினுடைய ஒரு வகை அப்படிதான் இந்த தோன்றி பூவை சொல்றாங்க. பார்க்கறதுக்கு அப்படியே காந்தள் மலர் மாதிரியே தான் இருக்கும், அதுல எந்த வித்தியாசமும் இல்லை. நிறம் மட்டும் ரெண்டுமே கலந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நந்தி, நந்தி அப்படிங்கிறது நந்தியாவட்டை பூ. நந்தியாவட்டை பூ அப்படிங்கிறது வந்து என்னன்னா, இப்போ இதுவும் சரம் சரமா தொடுத்து தலையில வச்சுப்பாங்க நிறைய பேர். ஆனா மத்த பிச்சி பூவாகட்டும் முல்லை பூவாகட்டும் எல்லாமே கொடியில பூக்கும் இல்லையா, இந்த நந்தியாவட்டை மட்டும் செடியா பூக்கும். ஆஹ் இன்னொன்னு சொன்னா இன்னும் அது கொஞ்சம் பெருசா வளர்ந்துருச்சு அப்படின்னா பாக்குறதுக்கு ஒரு குட்டி மரம் மாதிரியே இருக்கும். ஆஹ் இந்த நந்தியாவட்டையினுடைய மருத்துவ குணங்கள் அதிகம். இதனுடைய இலை, பூ எல்லாத்துக்குமே மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். ஆஹ் கண்ணுக்கு கூட இந்த நந்தியாவட்டை பூ வந்து அதிக அளவுல பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலையில நம்ம அடிக்கடி கட்டி வச்சுக்கிட்டோம் இந்த பூ அப்படின்னா கண்ணுக்கு வந்து அதிகப்படியான குளிர்ச்சியை இந்த நந்தியாவட்டை பூ கொடுக்குது அப்படிங்கிறது சித்த மருத்துவர்களுடைய கருத்து. நரவம். நரவம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மல்லிக்கொடி மாதிரியே தான் படரும். அதனுடைய காம்புகள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய இலை இது எல்லாமே அப்படியே பார்க்கறதுக்கு டிட்டோ மல்லிக்கொடி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பூ வந்து ரொம்ப சின்ன சின்ன வெள்ளை பூக்களாக தான் இருக்கும். பாழடைந்த இடங்கள், வேலியோரங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரவம் கொடி அதிக அளவுல படர்ந்து நிற்கும். அதுல இந்த பூக்கள் பூத்திருக்கும். புன்னாகம். புன்னாகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய புன்னாக மரத்தினுடைய பூ. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து மீட்டர் உயரத்திலிருந்து நூறு மீட்டர் உயரம் வரைக்குமே இந்த புன்னாக மரம் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மரத்துல அப்பேற்பட்ட உயர்ந்த மரத்துல பூக்கக்கூடிய பூ தான் இந்த புன்னாகம் பூ. பாரம். பாரம் பூ அப்படிங்கிறது என்னன்னா நிறைய பேர் பார்த்திருப்போம், பருத்தி பூ தான் பாரம் பூ அப்படிங்கிறது சொல்றாங்க. பீரம்பூ. பீரம்பூ அப்படிங்கிறது வந்து எதுனா பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, அந்த பீர்க்கங்காய் கொடியினுடைய பூ தான் பீரம்பூ. மஞ்சள் நிறத்துல பூத்திருக்கும். பீர்க்கங்காய் கொடியை பார்த்தவங்க கண்டிப்பா இந்த பூவையும் பார்த்திருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. குறுக்கத்தி பூ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல பூக்கும். ஒரு ஒரு கிரீப்பர் இருக்கு இல்லையா, கிரீப்பர் செடி மாதிரி இன்னைக்கு நிறைய வீடுகள்ல கிரீப்பர் செடியா கூட இந்த குறுக்கத்தி செடியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய அகவிதழ், அதாவது நடுப்பகுதி அப்படிங்கிறது மஞ்சள் நிறத்துல பூக்கும். இந்த குறுக்கத்தி பூ வந்து எங்க ரொம்ப பிரபலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கத்தி பூவுக்கு மாதவி பூ அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. எப்படின்னா கோவலனும் மாதவியும் பிரிஞ்சு கோவலன் வந்து மாதவியினுடைய நினைவுல வருந்தி அவளை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் திடீர்னு பார்க்கும்போது குறுக்கத்தி பூ பூத்திருக்கும். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இதை குறிப்பிட்டிருப்பாரு. குறுக்கத்தி பூ பூத்திருக்கும், பூத்த பூ வந்து வாடி நிற்கும். அதை பார்த்துட்டு கோவலன் வந்து என்ன பண்ணுவானா, மாதவியும் இப்படித்தானே என்ன பிரிஞ்சு உன்ன மாதிரியே வாடி போய் இருப்பா, இனிமேல் உன்னை எல்லாரும் மாதவி பூ அப்படின்னு அழைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த குறுக்கத்தி பூவுக்கு மாதவி பூ அப்படிங்கிற பெயரும் உண்டு. ஆரம்பூ. ஆரம்பூ அப்படிங்கிறது சிவப்பு நிறத்துல இருக்கும். ஆனா இது எதனுடைய பூ தெரியுமா? சந்தன மரத்தினுடைய பூ. சந்தன மரம் எப்படி மணக்குமோ அதே மாதிரியான ஒரு மணம் இந்த ஆரம்பூவுலையும் மணக்கும். காழ்வை. காழ்வை அப்படிங்கிறது அகில் மரத்தோட பூ. சந்தன மரத்தினுடைய ஒரு வகை தான் அகில் மரமும். புன்னை ஆஹ் ரொம்ப அழகான மரம், ரொம்ப ரொம்ப அழகான மரம். இந்த மரத்தினுடைய இந்த புன்னை பூவும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். வெள்ளை நிறத்துல பூக்கும். அப்படியே நாகலிங்க பூ மாதிரியே தான் இருக்கும் பாக்குறதுக்கு. ஆஹ் அதனுடைய உள்பகுதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உள் தாது வந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். ரொம்ப அழகான பூ இந்த புன்னை பூ. நரந்தை பூ. எனக்கு இந்த பூவோட வாசனை ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த இலையோட வாசனை வேற லெவல்ல இருக்கும். கார்த்திகை மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடியே அந்த ஊர்ல விளையாடக்கூடிய, தெருக்கள்ல விளையாடக்கூடிய சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மலையில போய் இந்த நரந்தை செடியை வந்து அறுத்து எடுத்துட்டு வருவாங்க. அது வந்து கத்தி வச்சு ஷார்ப்பான பொருள் வச்சுதான் அதை அறுத்து எடுக்கணும். கை வச்சுலாம் நீங்க பிடுங்கவே முடியாது, ஏன்னா கையை அறுத்துட்டு வந்துடும். ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் இந்த நரந்தை. இதுக்கு இன்னொரு பேரு சுக்கு நாரி அப்படின்னு சொல்லுவாங்க. மலையில மட்டும்தான் இது இருக்கும். மற்ற பகுதிகளில், தெருக்கள்ல, வீடுகள்ல அங்கெல்லாம் இந்த நரந்தை செடியை வந்து நம்ம வளராது. மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அந்த நரந்தை செடி வளரும். இன்னொரு பேர் இதுக்கு சுக்குநாரி. ஏன்னா அப்படியே சுக்குனுடைய வாசனை தான் இந்த நரந்தை செடியில வந்துட்டு இருக்கும், இந்த நரந்தை பூவுல எடுத்துட்டு இருக்கும். அஹ் கிட்டத்தட்ட நான் சொன்னேன்ல அந்த கதை, அஹ் இரண்டு வாரத்துக்கு முன்னாடியே சிறுவர்கள் போய் அதை அறுத்து எடுத்துட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இரண்டு வாரம் அந்த பச்சை செடியா அதை அறுத்து எடுத்துட்டு வந்து நல்லா காய போட்டு வைப்பாங்க. எதுக்கு ரெண்டு வாரமா காய போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரெக்டா அந்த திருக்கார்த்திகை அப்படிங்கிறது அப்பதான் வரும். அந்த கார்த்திகை நாள் அன்னைக்கு அந்த திருவண்ணாமலை கோவில்ல தீபம் ஏத்துவாங்க இல்லையா? அப்போ ஊர்ல வந்து மலை, எங்க ஊர் பக்கத்துல அந்த மலை மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் அங்க அங்கங்க அந்தந்த பகுதியில அந்த விளக்கேத்தி வைக்கிற பழக்கம் உண்டு. அப்படி விளக்கேத்தும் போது இந்த நாரந்தை செடி இருக்கு பாருங்க, அந்த நாரந்தை செடியில வந்து தீப்பந்தத்தை எரிச்சிட்டு அப்படியே நடந்து போவாங்க. மேல உச்சி வரைக்கும் போயிட்டு வாசனை அப்படியே ஊரெல்லாம் பரவும். அந்த சுக்குனுடைய வாசனை ரொம்ப ஒரு நறுமணம் அப்படிங்கிறது இந்த நாரந்தை பூவுக்கும் இந்த நாரந்தை செடிக்கும் உண்டு. இதனுடைய பேரே சுக்கு நாரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுக்கு மணம் இதுல வீசும். நாகப்பூ, நாக மரத்தினுடைய பூ நாகப்பூ நிறைய பேர் பார்த்திருப்போம். உருண்டை உருண்டையா அழகா ஆஹ் உருண்டை வடிவில தான் இந்த பூ இருக்கும். ரொம்ப அழகா பூத்து கிடக்கும் நாகலிங்க பூ. அடுத்தது நள்ளிருள் நாரி. நள்ளிருள் நாரி அதாவது மல்லிகை பூ நிறைய பெண்கள் வந்து தலையில சூடிப்பாங்க, முல்லைப்பூ சூடிப்பாங்க, பிச்சிப்பூ சூடிப்பாங்க. ஆனா இந்த இருவாச்சி பூ இது எல்லாத்த விடவும் ஒரு தனியான ஒரு வாசனை இந்த இருவாச்சி பூவுக்கு உண்டு. அதுதான் நள்ளிரு நாரி. இந்த இருவாச்சி அப்படிங்கிறதுமே இருள்வாசி அப்படிங்கிற பெயர் மருவிதான் இந்த இருவாச்சி பூ வந்துச்சு. எனக்கு வந்து இந்த இருவாச்சி பூவுக்கு மேல ரொம்ப விருப்பம் என்ன அப்படின்னா, இந்த மல்லிப்பூ வந்து எல்லா மல்லிப்பூவினுடைய காம்பும் ரொம்ப பெருசா இருக்காது. சில ச சில செடிகள்ல மல்லி செடியில பூக்கிற பூவினுடைய காம்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். நம்ம கட்டுறதுக்கு வந்து அவ்வளவு சுலபமா வராது, அருந்தருந்து விழுந்துரும். ஆனா இந்த இருவாச்சி பூவினுடைய காம்பு இருக்கு பாருங்க, நல்ல நீளமா இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அதை கட்டி தொடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாலாம் இருக்காது, கொஞ்சம் பந்து போல நல்லா பெருசா வருமா, தலையில பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு, கொஞ்சம் நிறைய பூ சூட்டின மாதிரியே இருக்கும். இன்னொன்னு, இதனுடைய பொதுவாக மல்லிப்பூ வாசனை சில பேருக்கு பிடிக்காது, தலைவலி உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாழம்பூ வாசனை சில பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த இருவாச்சி பூவோட வாசனை பிடிக்காதவங்க அப்படிங்கிறது யாருமே இருக்க முடியாது. ரொம்ப நல்ல மனம் வீசக்கூடிய ஒரு பூ வந்து இந்த இருவாச்சி பூ, அதாவது நள்ளிரு நாரி. குருந்தம் அப்படிங்கிறது எலுமிச்சை மரத்தோட பூ தான். மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து இமயமலை வரைக்கும் எந்த மலைப்பகுதியில வேணாலும் வளரக்கூடிய ஒரு பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மரமும் அந்த எலுமிச்சை மரத்தினுடைய பூ. ஆஹ் வேங்கை மரம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா பயங்கர குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த வேங்கை மரம். சுட்டெரிக்கிற வெயில்ல கூட நீங்க இந்த வேங்கை மரத்துக்கு பக்கத்துல போய் கொஞ்ச நேரம் நிழலாட நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா அவ்வளவு ஒரு தன்மையான ஒரு காற்று இந்த வேங்கை மரத்தினுடைய வீசும். அந்த மரத்தினுடைய பூ தான் வேங்கை பூ, மஞ்சள் நிறத்துல இருக்கும். பெரும்பாலான வீடுகள்ல பெரும்பாலான வீடுகள்ல நிலை கதவு வைப்பாங்க இல்லையா, தலைவாசல் நிலை கதவு வைப்பாங்க இல்லையா, அது இந்த வேங்கை மரத்தினுடைய கம்பை தான் வந்து நிலை கதவா செஞ்சு வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த, நம்ம பண்பாட்டிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வேங்கை மரம். தொண்ணூத்தி ஒன்பதாவது மலர் புழகு. புழகு அப்படிங்கிறது நம்ம வீட்டு பக்கத்திலேயே சர்வசாதாரணமா யா-, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத மாதிரியே வளர்ந்து நிற்கிற ஒரு பூ. ஆனா அதிகப்படியான அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிற ஒரு பூ. பார்த்தா இது தோ-, தோட்டத்துல குப்பையில வளர்ந்து நிற்கிற ஒரு பூ தானே அப்படின்னு நம்ம சாதாரணமா நினைக்கிற ஒரு பூ எருக்கம்பூ. எருக்கம்பூ செடியினுடைய பூ தான் புழகு. ஆஹ் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது வகையான மலர்களையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை தாண்டியும் இன்னும் நிறைய மலர்கள் இருக்கு. இப்ப நம்ம நிறைய மலர்கள் வேற வேற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட செடிகள் அப்படிங்கிறதெல்லாம் அஹ் தாண்டி நிறைய நமக்குள்ள வந்துருச்சு. இந்த தொண்ணூத்தொன்பது வகையான மலர்களை நான் ரோஜா பூவை பார்க்கவே இல்லை. ஒருவேளை அந்த சமயத்துல ரோஜா பூ இல்லாம இருந்ததா, இல்ல மலையில வளராம இருந்ததா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படின்னா தான் இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் எங்களால எடுத்துட்டு வர முடியும். ஆஹ் அப்படின்னா தான் தொடர்ந்து இன்னும் நிறைய வீடியோக்கள் எங்களால எடுத்துட்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.